ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு இல்லையா? அந்த நியூஸ் எனக்கு தெரியாது. நான் அன்றைக்கி வந்து எங்கள் சின்ன மாமனார் பொண்ணு வந்து வீடு குடி போகிறாங்க, அங்கே போயிட்டேன். அன்றைக்கி தான் ஆக்சிடென்ட் ஆன அன்றைக்கி மதியம் ஆயிருக்கு. வேணா அன்றைக்கி சாயந்தரம் நாங்கள் கிளம்பி போயிட்டு, அதனால் மொபைல் நாங்கள் யாரும் கையில் எடுக்கல, டிவி எதுவும் பக்கத்தில் எங்களுக்கு எந்த நியூஸும் தெரியல. வேணா மறுநாள் வந்து எங்கள் வீட்டுக்காரர் அன்றைக்கி நைட்டே என்கிட்ட சொன்னார், இது ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு தெரியுமான்னு சொல்லி கேட்டார். நான் எங்கேயோ வெளிநாடு பக்கம் நடத்தக்குன்ட்டு நான் கண்டுக்கல. நாங்கள் அங்கே ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு இங்கே காலைல வந்தோம். வந்த உடனே என் தம்பி வந்து கேட்டான், ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்டான். இல்லைடா எனக்கு தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டு நான் அசால்ட்டாக கண்டுக்காமல், தூக்கம் எனக்கு பயங்கரமாக முதல் நாள் நைட்டு ஃபுல்லாக தூக்கம் இல்லை, அதனால் நான் தூங்கிட்டேன். சாயந்தரமாக எழுந்திரிச்சி மொபைல் பார்க்கும்போது தான் நிறைய ஃப்ளைட்டு ஆக்சிடென்ட் ஆனதெல்லாம் அந்த இன்ஸ்டாகிராம் யூடியூப்லாம் வந்துட்டு இருந்தது. நான் அப்பயும் அதை ஆன் பண்ணி பார்க்கல. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து இப்போ வெளிநாடு போகிறதுக்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. சரி, இந்த டைமில் உங்களுக்கு பார்த்தா மனசு கஷ்டமாக இருக்கும், பார்க்கலான்ட்டு நான் பார்க்கல. இருந்தும் நிறையா வந்து யூடியூப்பில் இன்ஸ்டாகிராம்லாம் நம்ம சர்ச் பண்ண வந்துக்கிட்டே இருக்க, வர வர மனசு கேட்கல. ஆன் பண்ணி பார்த்தபோது தெரியுது நம்ம இந்தியாவில் நடந்திருக்கு, மெயினாக குஜராத்தில் வந்து அகமதாபாத் நடந்திருக்குன்னு சொன்னது எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சி ஆகிடுச்சு. அதுக்கு பிறகு பார்த்தபோது 250 பேருக்கு மேலே செத்துருக்குறாங்க, ஒரு காலேஜ் ஹாஸ்டல் மேலே வந்து வீந்துருச்சு அப்படின்னு சொன்னதால் எனக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சு. என் தங்கச்சி அப்புறம் அகமதாபாத்தில் தான் தங்கியிருக்கிறா. இப்போ நியூஸில் வந்து பெரிய பெரிய ஏரியாவில் நடந்தது தான் சொல்லுவாங்க, பக்கத்தில் குட்டி குட்டி ஏரியாவில் நடந்ததோ இல்லை சின்ன வீட்டில் ஆக்சிடென்ட் நடந்ததோ அது எவ்வளோ வெளியே தெரியாது. எனக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சு. எங்கள் அம்மாவுக்கு டக்குன்னு ஃபோன் பண்ணேன். சரி பாப்பாட்ட பேசினாங்களா என்னன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணேன். அவவும் ஃபோன் எடுக்கல. இன்னொரு தங்கச்சி இருக்கிறா குஜராத்தில் தான், அவளும் இருக்கா சூரத்தில். அவளுக்கு ஃபோன் பண்ணால் அவளுமே எடுக்கல. அப்புறம் திருப்பி எங்கள் லலிதாவுக்கே நான் ஃபோன் பண்ணேன், அகமதாபாத்தில் இருக்கிறவருக்கே ஃபோன் பண்ணேன், அவள் வேறே எடுக்கல. எனக்கு கொஞ்சம் மனசு டென்ஷன் ஆகிடுச்சு. அப்புறம் ஒரு 5 நிமிஷத்தில் திருப்பி அவளே என்னை கூப்பிட்டா, கூப்பிட்டு பேசினா. அதுக்கு பிறகு நான் கேட்டேன், என்ன இல்லை இதாச்சும் உங்கள் பக்கம் ஏதோ பாதிப்பு ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்போ தான் அவள் சொன்னா, அக்கா எங்கள் பக்கம் எதுவும் பாதிப்பு ஆகலை, ஏன்னா எங்களுக்கும் அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கும் ஒரு 5 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட் வரும்க்கா. ஏன்னா எங்கள் ஏரியாக்காரங்க எல்லாமே அங்கே வேலைக்கு போவாங்க. அந்த ஹாஸ்டல் பக்கத்துலேயே வந்து ஒரு பெரிய வந்து ஒரு மில்லு இருக்கான், அரிசி மண்டி இருக்கான், அரிசி குதாமெல்லாம் லோடு அங்கே தான் வந்து இறங்குமா. இவங்க ஏரியாவில் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே அங்கே தான் வேலைக்கு போவாங்களாம். ஏன்னா அன்றைக்கி வந்து 2 மணி வரைக்கும் வேலை இருந்திருக்கு. கொஞ்சம் பேர் வந்து அவங்க அந்த ஏரோப்ளேன் வந்து அந்த ஹாஸ்டல் மேலே விழுந்ததால் பக்கத்தில் யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. ஏன்னா பக்கத்துலேயே ரொம்ப பக்கமாக தானே அந்த கம்பெனியில் அந்த குதாமெல்லாம் இருந்ததாம். அதனால் அவங்களுக்கும் அந்த சத்தமெல்லாம் பயங்கரமாக கேட்டு ரொம்ப பயந்துட்டாங்களாம். அவங்களாம் வந்து வீட்டில் வந்து அழுதுகிட்டே சொன்னாங்களாம். ஏன்னா இவளுக்கும் 2 மணிங்கிறதால அவங்க ஏரியாவில் சத்தம் கேட்டுச்சா, என்ன சத்தம்னு அவங்களுக்கு புரியலையா. சரி ஏதோ ஒரு சத்தம்ன்ட்டு அசால்ட்டாக இருந்துட்டாங்களாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் பசங்க எல்லாமே அங்கேயும் இங்கேயும் ஓடுறாங்களாம், ஓடிடுறாங்களாம், பைக் எடுத்துகிட்டு போகிறாங்களா, வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்களா இல்லைன்னு சொல்லி கேட்ட பிறகு அங்கே ஏதோ ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போகும்போது தான் தெரியுது அந்த சத்தம் வந்து ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்டால் தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரிஞ்சுதான். அதுக்கு பிறகு எல்லாமே அங்கே போயிருக்கிறாங்க. அந்த ஸ்பாட்டில் போன பிறகு அப்படியே எப்படி கொழுந்து விட்டு ரொம்ப எரிஞ்சிக்கிட்டு இருந்ததான். உண்மை அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாமே சொல்கிறாங்க, ரொம்ப சத்தமாக இருந்துச்சு அந்த நேரத்தில் வந்து பிளேட்டு வீர சத்தத்தோட ஜனங்க சத்தம் கத்தின சத்தம் தான் ரொம்ப அதிகமாக கேட்டுது. இங்கெல்லாம் ரொம்ப அவங்களாம் ரொம்ப பயத்தோடையும் அச்சத்தோடையும் இருக்கிறாங்களாம். ஏன்னா ஒரு ஆக்சிடென்ட், பிளேட் ஆக்சிடென்ட்டோ ட்ரெயின் ஆக்சிடென்ட்டோ ஆகிறத வந்து நம்ம ஏதோ ஒரு ஊரில் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்ம பக்கத்தில் அது நடக்கும்போது அது ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அப்படி தான் அவளும் ஃபீல் பண்ணுறா, சொல்கிறா, அக்கா எங்கள் பக்கத்தில் அது நடந்ததால் எங்களுக்கு அது ரொம்ப பயமாக இருக்குது. அந்த சத்தம் வந்து கேட்டுக்கிட்டே இருந்ததால் அது நைட்டில் தூக்கம் கூட இல்லையா. கிட்டத்தட்ட இவ்வளோ பேர் இறந்துருக்குறாங்க. நிறைய பேர் வந்து கருகி தாங்க அப்படியே பாடி வந்து சுட்டு எடுத்தால் எப்படி இருக்கும், ஒரு பன்னி சுட்டு, நம்ம ஊரில் பன்னிலாம் சுட்டு போட்டிருப்பாங்களா, அதை எடுத்து ஒரு டெம்போவில் போட்டால் எப்படி இருக்கும், அப்படி தான் அள்ளி போடுறாங்களாம். நிறையா வந்து டெம்போவில் வெறும் எலும்பு தாங்க, ஒரு டெம்போ எலும்பு பொறுக்குனாங்களாம். இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி நாங்கள் சாப்பிட முடியும், நிம்மதியாக தூங்க முடியும்? ரொம்ப டிஸ்டர்பாக இருந்தது. நீ ஏன் அது போய் பார்த்த அப்படின்னா மனசு கேட்கல, எல்லாமே போனாங்க. வந்து அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களாம் தூக்கமே இல்லாமல் இருக்கிறாங்களாம். அந்த ஃப்ளேட்டு இந்த பக்கத்தில் இருக்கிறவங்களாம் அவ்வளோ சத்தமாக. இது ரொம்ப அச்சமான விஷயம். இது கேள்விப்பட்டது எங்களுக்குமே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்போ நம்ம சொந்தக்காரங்க ஏதோ ஒரு ஊரில் இருக்கிறாங்கன்னா இதேமாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த ஏரியாவில் அவங்க இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஃபோன் பண்ணி எல்லாமே விசாரிப்போம். நான் வந்து நேற்று ஃபோன் பண்ணி விசாரித்தேன். சரி வீடியோவில் இது போடலாமா, இதை பற்றி பேசலாமா பேசக்கூடாதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. சரி உங்கள் சொந்தக்காரங்க யாராவது இருந்தாலும் நீங்களும் ஃபோன் பண்ணி விசாரிப்பீங்க. அதனால் நான் அப்போ அந்த வீடியோவில் இந்த விஷயத்த போட்டேன். என் தங்கச்சி அகமதாபாத்தில் தான் இருக்கா. வேணா அவள் ஏரியாவில் எந்த பாதிப்பும் கிடையாது. ஏன்னா அவள் வீட்டு மேலேயே தாங்க ஃப்ளேட் நிறையா போகும். நாங்கள் அங்கே போனாவே அவளை கிண்டல் பண்ணுவோம், என்னடி நம்ம ஊரில் பஸ்ஸு போகிற மாதிரி போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் இருக்கிற ஏரியாவில் ட்ரெயின் ரொம்ப பக்கமாக அடிக்கடி ட்ரெயின் போய்கிட்டே இருக்கும். அதேமாரி அவள் வீட்டு மேலே ஃப்ளேட் போய்கிட்டே தான் இருக்கும். ரொம்ப சத்தமாக போகும். நான் ரொம்ப கிட்ட இருந்து ஃப்ளேட்டை எங்கே பார்த்தேன்னா அவள் ஊரில் தான் நான் பார்த்தேன். ஏன்னா அகமதாபாத்தில் தான் அவள் இருக்கிற ஏரியா பக்கத்துலேயே தான் ஏர்போர்ட் இருக்குது. அப்படியே ரொம்ப வீட்டு மேலே வீர மாதிரி ரொம்ப கீழே போகும். நானே சில டைம் வாசல் இருந்தால் உள்ளே ஓடியாருவேன். அந்த அளவுக்கு அவங்க பக்கத்தில் வந்து ஃப்ளேட் போகும். ஆனால் எனக்குமே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அவள் பக்கத்தில் ஏதோ பாதிப்பு இருக்குமான்னு சொல்லிட்டு பயந்துட்டு தான் ஃபோன் பண்ணேன். ஏன்னா அவள் சொன்னால் நிறைய பேர் இறந்துட்டாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குக்கா அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறது? யாருக்கு எந்த நிமிஷம் என்ன நடக்கும்னு எதுவுமே கேரண்டி இல்லை. சைக்கிளில் போகிறவனுக்கும் சாவு வருது, பிளேட்டில் போகிறவனுக்கும் சாவு வருது, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் வருது. அது விதியாக இல்லை நேரமான நேரத்தில் அதில் ஒருத்தவங்க மட்டும் தப்பிச்சிட்டுன்னு சொன்னாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருந்திருக்கு. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரும் என் தம்பியும் ஒன்றாவே போகிறாங்க. போகிறதுக்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. அதனால எங்களுக்குமே கொஞ்சம் அச்சமாக இருக்குது. இதை பற்றி ஒன்றும் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா விதி என்னவோ அதான் நடக்கும். இருந்தும் கொஞ்சம் தயக்கமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் வணக்கம். சரி நான் வைக்கிறேன், பாய். அதுக்கே அந்த ஹாஸ்டலில் வந்து எல்லாத்துக்கும் லன்ச் டைமாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாம். சாப்பிடும் போது இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். எல்லாமே வந்து ஒரு என்ன சொல்கிறாங்க, ஒரு டாக்டருக்கு படிக்க வச்சுருப்பாங்க. எவ்வளோ செலவு பண்ணி அவங்க பிள்ளைங்களை வந்து எவ்வளோ கனவோடு படிக்க வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு பாரு எங்கேருந்து ஒரு பிளேட்டு வந்து ஆக்சிடெண்ட் ஆகி பிளேட்டில் இருக்கிறவங்க சாவறாங்களோ அது ஒரு இது இல்லாமல் அந்த பிளேட் வந்து வீந்து செத்தவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு என் தங்கச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்கிறா. அதுக்கே எல்லாமே டாக்டருக்கு படித்தவங்கக்கா, அது ரொம்ப பெரிய காலேஜ். அந்த காலேஜ் வந்து வெளிநாட்டிலேருந்து கூட வந்து நிறைய பேர் படிக்கிறாங்களா, நிறைய பேர் அந்த ஹாஸ்டலில் தங்கியிருக்கிறாங்க. எங்களுக்கு அந்த பிளேட் ஆக்சிடெண்ட் ஆகி இறந்தவங்களோட அங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் இறந்துட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக போச்சு. எவ்வளோ பேர் இறந்தாங்கங்களே தெரியல. நியூஸில் வந்து சொல்கிறதோட நேரில் பார்க்கும்போது தான் தெரியுது, ரொம்ப நிறையா பேர் இறந்துருக்குறாங்கக்கா அப்படின்னு சொல்கிறா. அவங்க எல்லா ஆத்மாவும் சாந்தி அடைகிறதுக்கு நம்ம வேண்டிக்க முடியும், அதான் பண்ண முடியும், வேறு எதுவும் பண்ண முடியாது. யாருக்கு எப்போ என்ன நடக்கணும் எதுவுமே தெரியாதுங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த விஷயம் உண்மையில வந்து நமக்கு இந்த ஒரு வருஷம் வரைக்கும் பேசிகிட்டே இருக்கும். 2025 எதுவும் பயங்கரமாக நடக்காமல் இருந்துச்சு, இதை நடந்துருச்சு. இவ்வளோதான். எப்போ என்ன நடக்கும்னு எதுவுமே தெரியாது. இப்போ தான் வந்து இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்துகிட்டு இருந்து பிரச்சனை போயிட்டு இருந்தது. அதனால ஜனங்க எல்லாமே கொஞ்சம் அச்சமாகவே இருந்தாங்க. ஏன்னா எப்பவுமே எங்களுக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து பட்டாணிக்கோட்டில் இருக்காங்க, ராஜஸ்தானில் இருக்காங்க, பஞ்சாபில் இருக்காங்க, அகமதாபாத்லேயும் என் தங்கச்சி இருக்கிறா. அவளும் சொன்னா அங்கேயும் கொஞ்சம் பாதிப்பு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தா. அதுவே கொஞ்சம் நாங்கள் அச்சமாகவே இருந்தோம். நம்ம சொந்தக்காரங்க இருக்கிற ஏரியாவில் நடந்தால் நமக்கு கொஞ்சம் அச்சமாக தான் இருக்கும். ஏன்னா டக்குன்னு இப்போ அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சு இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு மாதமாக எதுவுமே கண்டுக்காமல் இருந்தோம். டக்குன்ட்டு இப்படி ஒரு நியூஸ் கேள்விப்பட்டதில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை பற்றியே நான் யூடியூப்பில் பேசலாமா என்னன்னு தெரியல. ஏன்னா எனக்கு மனசில் கஷ்டமாக இருக்குது, அதனால் நான் இதை பற்றி பேசுகிறேன். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அதுக்கே வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், இதை பற்றி பேசலாமா பேசக்கூடாதா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா என் தங்கச்சி அந்த ஏரியாவில் இருக்கிறதால நான் அதை பற்றி பேசுகிறேன். ஏன்னா எல்லாத்துக்குமே அப்படி ஒரு பயம் இருக்கும் தான். நம்ம சொந்தக்காரங்க இருக்கிற ஏரியாவில் ஒரு பிரச்சனை நடந்தால் எல்லாத்துக்கும் ஒரு அச்சமும் பயமும் இருக்கும். அப்படி தான் எனக்கும் ஒரு அச்சமும் பயமும் இருந்துச்சு. வேணா இது வந்து யூடியூப்பில் பேசலாமா என்னன்னு கொஞ்சம் குழப்பத்தில் தான் நான் இருந்தேன். வேணா இதை பற்றி பேசிட்டா பார்த்துக்கலாம், என்னென்னாலும் ஆகட்டும், நான் நம்ம வேறு எதுவும் பேசலை. ஏன்னா என் தங்கச்சியோட இருக்கிற ஏரியாவில் அவள் பாதிக்கப்பட்டதை பற்றி தான் நான் பேசுகிறேன். ஏன்னா உண்மையாலுமே சொல்கிறேன், அவள் வீட்டு மேலேருந்து ஏரோப்ளேன் அப்படி போகுங்க. எங்களுக்கே அந்த சத்தமெல்லாம் வந்து நார்மலாகவே நாங்கள் அங்கே போய் இருந்தால் அதுவே அண்ணாந்து பார்த்துக்கிட்டே இருப்போம், கேட்போம். அவள் என்ன சொல்லுவோம், உனக்கு இது புதுசாக இருக்குக்கா, எங்களுக்கெல்லாம் புதுசு இல்லை, பார்த்து பார்த்து பழக்கமாகிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம்.
அதே மாதிரி தான் என் தம்பி இருப்பான், குட்டி தம்பி. அவன் பேர் கார்த்திக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே விளாண்டுட்டு இருப்போம். ஃப்ளைட்டு கிட்டு கலைப்போம். அப்புறம் நான் குட்டியாக இருப்பேன், கிட்டு கலைப்போம். நானும் என் தம்பியும் அதே.